Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிடங்கு கலப்பை தான் மாட்டி வச்சுருக்கோம். கிடங்கு கலப்பையை மாட்டிட்டு ஒரு 1.5 ஏக்கரா கிடங்கு ஓட்டணும்னு கூப்பிட்ருக்காங்க, போகணும். ஒரு வாரம் கழித்து வேலை வருகிறது. நாமும் கிளம்பலாம். டீசல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டீசல்லாம் இருக்குது. 1.5 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. மொத்தமாக 52 மணி நேரம் ஓடி இருக்குது. சரி கிளம்பலாம். இங்கேருந்து சித்தார் போகணும். இங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்ரு. கீரை போட்டு விட்டாச்சு, ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டாச்சா, எடுத்து விட்டாச்சு. நேற்றுக்கெல்லாம் கொஞ்சம் லொட்டேட்டரில் ஓட்டியிருப்பாங்களாட்டுக்குது, எல்லாம் புழுதி அடித்து கிடக்குது. ஓ சரி, நாங்களும் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். ஏன்னா அங்கே போடுறதுக்கு காட்டுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்பாட்டுக்கு போனால் தான் ஏதாவது காட்டுறதுக்கு இருக்கும். காடு எப்படி இருக்குது, கிடங்கு நல்லா வருதா என்னென்னு பார்த்துட்டு காட்டுக்கு போயிட்டு ஒரு 2 கால் ஓட்டிகிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வில்லேஜில் நடக்கிற யூஸ்ஃபுல் கண்டென்ட் வீடியோலாம் நிறையா போடுவோம். ஒன்றா டிராக்டர் ஓட்டுறதை போடுவோம், இல்லைன்னா எங்கேயாவது போய் திங்கிறத வீடியோ போடுவோம். இது ரெண்டை தவிர வேறு எதுவும் இல்லை. சரி, நாங்களும் போயிட்டு அங்கே வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. கிடங்கு ஓட்டலான்னு பார்த்தா மோட்டர் கட்டி இழுக்க விட்டாங்க. ஓசை கட்டி மோட்ரு கிணத்து மோட்ரு இழுக்க விட்டாங்க. கிணத்து மோட்டரையும் இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். இழுத்தாச்சு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்ட்டு.
இது அந்த கிணத்துக்கு போட்டது. ஓ, கொட்டாய் கிணத்துக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா மேலே 1 2 3 வயல், கீழேயும் 3 வயல். கடைசி வயல் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இன்ன வரைக்கும் ஏன்டா வீடியோ எடுக்கலைன்னு கேட்டிங்கன்னா ஓட்டணும் ஓட்டணும்னு ஓட்டிக்கிட்டே இருந்தேன். வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். அதுதான் உண்மை. இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, ஏதோ மிஸ் ஆகுது அப்படின்னு. கிடங்கு எப்படி ஓட்டியிருக்கேன், அப்படியே நேராக கம்பி பிடிச்ச மாதிரி. மேல் வயலில் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்கும் கிடங்கு. பத்தாவதுக்கு பொழுதுக்கும் கீரை மாற்றி திருப்பி ஓட்டிக்கிட்டே இருக்கிறதுனால தெரியல, நானும் மறந்துட்டேன். பக்கமாக எல்லாம் ஓட்டி முடிச்சாச்சு. இது மட்டும் ஓட்டணும், இன்னும் கொஞ்சமால இருக்குது. அது ஓட்டிக்கிட்டு வாக்கியா ஓட்டி விடணும், அவ்வளோதான். அது ஓட்டினா நாமளும் கிளம்பலாம். மணி பார்த்தீங்கன்னா சரியாக மணி 2:11. வந்தது எத்தனை மணிக்கு வந்தோம்? 10 மணிக்காட்டம் வந்தேன். இன்னும் ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன். பசி வேறு தாங்க முடியவில்லை, பசிக்குது. போயிட்டு தான் சாப்பிடணும் மாட்டேங்குது. இன்னும் அவ்வளோதான், இன்னொரு ஒரு 15 நிமிஷம், அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷம், அரை மணி நேரத்தில் ஓட்டிகிட்டு கிளம்பிடலாம்.
பாருங்க ஓட்டுனது எப்படி இருக்குன்ட்டு. இந்த வயலோட கீழ் வயலில் சூப்பராக இருக்கும். கீழ் வயலில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நேர் நேராக. என்ன கீழ் வயலில் கொஞ்சம் ஈரம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக விழுந்துருச்சு. எந்த வயலில் எப்படி விழுவல, இந்த வயலில் ஒன்று தான் அப்படி விழுந்துருக்குது. பத்தாவதுக்கு மீட்டரில் ஏதோ கம்ப்ளைண்ட் ஆகி போச்சு. வந்ததுமே வீட்டிலேருந்து எடுக்கக்குள்ளே டீசல் மீட்டர்லாம் வேலை செஞ்சுல, இப்போ டீசல் மீட்டர்லாம் வேலை செய்யலை. எனக்குன்னே பிரச்சனை வருது. சாவி போட்டாலும் ஜாட் ஆகலை. சாவியே சும்மா தான் இருக்குதா, சும்மா தான் இருக்குது. ஏதோ பீஸ் விட்டுருச்சா இல்லை ஒயரிங் வேலை செஞ்சவனை கூப்பிட்டு கேட்டால் அது ஏதாவது ஒன்று விட்டுருக்கும் சாவி லைனில், அது கழட்டிப்பாரு அப்படிங்கிறான். இங்கே காட்டில் எங்கே கழட்டி பார்க்க முடியும்? வீட்டுக்கு போயிட்டு தான் கழட்டி பார்க்கணும் என்ன போயிருக்குன்ட்டு. எதுவும் போயிருக்காது, எல்லாமே கரெக்டாக தான் போட்டிருக்குறோம். இல்லை இல்லை வைப்ரேஷனில் கீது ஏதாவது கழண்டுருக்கும் அப்படின்னா அப்படி இருக்கவும் வாய்ப்பு அதிகம்தான். போய் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். போயிட்டு இந்த பாக்ஸை மட்டும் கழட்டிட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ டீசல் எவ்வளோ இருக்குன்னே தெரியாத ஓட்டிகிட்டு இருக்கிற ஓடும். இப்போ கிட்டத்தட்ட வந்து நான் 3 மணி நேரமோ 4 மணி நேரம் தானே ஆகுது. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. 1.5 பாயிண்ட் இருந்துச்சு, அதெல்லாம் ஓடும் நீட்டாக. சரி, நான் அந்த காட்டை ஓட்டி முடிச்சுட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். எப்படி ஓட்டியிருக்கேன்னு அவுட்புட் காட்டுற மேலே இருந்து வண்டி தடத்துக்கு மேலே போய் நின்றுட்டு காட்டினா தான் தெரியும். ஏன்னா இப்படியே இந்த கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இந்த கையில் கீரை போட்டுக்கிட்டு திருப்பி இதுலேயே ஸ்டேரிங் திருப்பிக்கிட்டு என்ன வரைக்கும் நான் பிடிச்சிட்டு இருக்கிறது. முதல்ல அதுக்கு ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணணும். அப்போ தான் வீடியோ எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்படி வச்சுக்கணும் கரெக்டாக, நான் ஓட்டுறது தெரிகிற மாதிரி. அவ்வளோதான், ஓட்டியாச்சு. இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியுது? அப்படியே கம்பி போட்ட மாதிரி தெரியுதா? அப்படியே இந்த பக்கம் வழியில் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்கும். ஓட்டியாச்சு, நாமளும் கிளம்ப வேண்டியதுதான். காட்டுக்காரன் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார், இந்நேரம் தூங்கிட்டு இருப்பார். மணி பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே மணி 1, சார் இது 2:25 ஆச்சு. நான் சொன்ன டைமிங்கே தான்.
அதனால் ஓட்டிகிட்டு கிளம்பிட்டேன். போயிட்டு இதை கழட்டி பார்க்கணும், என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. சரி, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாதி பேர் பார்க்குறீங்க, அப்படியே ஃபாலோ பண்ணாதே பார்த்துட்ருக்குறீங்க. சரி, ஓகே. கிளைமேட் வேறு நல்லா ஒரு மாதிரியா மழை வர மாதிரியும் இருக்குது, வெயில் அடிக்கிற மாதிரியும் இருக்குது. சூப்பராக இருக்குது. கால்லாம் எரிச்சல் தாங்க முடியல, சூடில் இதாகுது, அப்படியே கொதிக்குது. கூண்டு ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால வெயில் காலுக்கே அடிக்குது. அதனால் சரி, ஓகே, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.